வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அமைதியான திருப்புமுனையாக இருக்கட்டும். நம் மனதில் தினமும் பலவித உணர்ச்சிகள் கிளம்புகின்றன. அதில் ஒன்று கோபம். அது மனித இயல்பு. ஆனால் அதை எப்படி சமாளிக்கிறோம் என்பதே நம் வாழ்க்கை பயணத்தின் ஒரு முக்கிய பகுதி. இன்று பரிசுத்த திருவிவிலியம் நமக்கொரு அற்புத வார்த்தையை நீதிமொழிகள் பதினைந்து ஒன்றில் கூறுகிறது. Kanivana marumozhi கடுஞ்சினத்தையும் ஆற்றிவிடும், கடுஞ்சொல்லோ சினத்தை எழுப்பும். இந்த இறை வார்த்தையில் ஒரு சரியான வாழ்க்கை பாடம் உள்ளது. நம்மிடையே எத்தனை முறை சிறிய விஷயங்களுக்காக பெரிய சண்டைகள் வெடிக்கின்றன. எத்தனை உறவுகள் ஒரு கடுமையான வார்த்தையால் உடைந்து போயிருக்கின்றன. இன்றைய சவால் என்னவென்றால், ஒரு நாள் முழுவதும் நம்முடைய வார்த்தைகளில் கனிவும் அமைதியும் இருக்கட்டும். நாம் யாரிடமும் கோபப்படாமல், கடுமையான வார்த்தைகள் பேசாமல், எதையும் அமைதியாக எதிர்கொள்வோம் என்று தீர்மானிக்கலாம். ஒரு நாள் மட்டும் உங்கள் கணவனிடம், உங்கள் மனைவியிடம் நீங்கள் மென்மையாக பேசுங்கள். உங்கள் பிள்ளைகள் ஏதாவது தவறு செய்தாலும் அவர்களிடம் பாசமாக சொல்ல முயலுங்கள். உங்கள் வேலை தளத்தில் சிரமம் வந்தாலும் அமைதியோடு சமாளியுங்கள். இந்த ஒரு நாளே உங்கள் மனதிலும் வீட்டிலும் உறவுகளிலும் ஒரு மாற்றத்தை உருவாக்கும். இது கடவுளின் ஆசீர்வாதத்துக்கு வழி தரும். நம் வார்த்தைகளில் அமைதி இருந்தால் நம் உள்ளங்களிலும் அமைதி தோன்றும். அந்த அமைதி இன்று இறைவனும் தாயாகிய மரியாவும் நமக்கு அருளட்டும். இதே போன்று வாழ்க்கையை மாற்றும் இறை வார்த்தைகளை பகிரும் தேவதாயின் Madha vanakkam தொடர் வீடியோக்களையும் பாருங்கள். அங்கு தாயாகிய மரியாவிடம் ஜெபித்து நம் வாழ்க்கையை நம்மால் மாற்றிக்கொள்ளலாம். அதை பார்த்து ஆசீர்வாதங்களை பெற்றிடுங்கள். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். கோபத்தை விட்டுவிடுங்கள், அமைதியில் நடந்து செல்லுங்கள். கடவுளின் ஆசீர்வாதங்களை அனுபவியுங்கள்.